அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இந்த வார பலன் பார்க்க போகிறோம். இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா 12/8/2024லேருந்து 18/8/2024, அதாவது ஆடி 27லேருந்து ஆவணி 2 வரைமுக்கான பலன் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த 12 ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம். முதல் மேஷ ராசி. மேஷ ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமாரான வாரமாக தான் இருக்கும். தேவையில்லாத கவலைகள் வந்துட்டு போகும். அதாவது அது வந்து பெரிய கவலையாக இருக்காது, இருந்தாலுமே அந்த வார தொடக்கத்திலேயே ஒரு கவலையோட நாள் தொடங்கும். இறை வழிபாடோட நாள் தொடங்கும். அதே மாதிரி வார முடிவில் எதிர்பார்க்காத சில நல்ல விஷயங்கள் வந்து மகிழ்விக்க போகும் அற்புதமான ஒரு வாரமாக இருக்கும். அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் கைகூட போகும் ஒரு அற்புதமான வாரமாக இருக்கும் இந்த வாரம் ஃபுல்லாகவுமே. அதாவது சுப செலவுகள் அதிகமாக வரும் இந்த வாரத்தில். இறை வழிபாட்டுக்கான செலவாக இருக்கலாம், இல்லைன்னா சுப நிகழ்ச்சிகள், அதாவது கல்யாணம், சில சந்தோஷமான விஷயங்களுக்கான செலவுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது இந்த வாரத்தில். ஆகும்போது எதிர்பாராத சுப செலவுகள் வந்துட்டு போகக்கூடிய ஒரு வாரமாக இருக்குது ரிஷபராசி அன்பர்களுக்கு. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் வந்து மிகவும் அற்புதமான ஒரு வாரமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத சில மகிழ்ச்சியான விஷயங்கள் வந்து உங்களை மகிழ்விக்க போகும் ஒரு அற்புதமான வாரம். வார தொடக்கத்துலேருந்து வாரம் முடிவு வரைக்குமே ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக போகக்கூடிய வாரமாக இருக்க போது மிதுன ராசி அன்பர்களுக்கு. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இது மிகவுமே ஒரு அற்புதமான வாரம்னு சொல்லலாம். என்னென்னா வெற்றிகள் அள்ளி குவிய போகும் வாரமாக இருக்கும். என்னடா இது வேலை தேடுறவங்க வந்து என்னடா இது இன்டர்வியூவே வரல, போனாலும் செலக்ட் ஆக மாட்டோம் அப்படிங்கிற ஒரு மன தொய்வில் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இன்டர்வியூ எதிர்பாராத சில இன்டர்வியூவில் போய் செலக்ட் ஆகிட்டு நல்ல ஒரு பொசிஷனில் உட்கார போகும் ஒரு அற்புதமான வாரமாக இருக்க போகும் இந்த வாரம் கடகராசி அன்பர்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத மனக்குறைகள் தீரப்போகும் ஒரு வாரமாக இருக்கும். இது வரைக்கும் அழைச்சிட்டு வந்த சில விஷயங்கள்லாம் மறந்து மிகவுமே மகிழ்ச்சியாக இருக்க போகும் ஒரு அற்புதமான வாரம்னு சொல்லலாம் சிம்மராசி அன்பர்களுக்கு. தெளிவு நிறைந்த வாரம். அடுத்து கன்னியாராசி அன்பர்களே, கன்னியாராசி அன்பர்களுக்கு இது மகிழ்ச்சியான வாரம்னு சொல்லலாம். இது வரைக்கும் ஏதோ ஒரு தேவையில்லாத கவலை கலக்கத்தில் இருந்தவங்களுக்கு இது மகிழ்விக்க போகும் ஒரு அற்புதமான வாரமாக இருக்கும். இன்ப அதிர்ச்சிகள் நிறையா வந்து காத்திருக்கு நம்ம கன்னியாராசி அன்பர்களுக்கு. ரொம்பவுமே ஒரு சூப்பரான வாரமாக இருக்க போது இந்த வாரம் கன்னியாராசிக்காரங்களுக்கு. அடுத்து துலாம் ராசி அன்பர்களே, சுக்கிரனின் பலம் பெற்ற இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் வந்து அள்ளி கொடுக்க போகும் வாரமாக இருக்க போகுது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத பண வரவுகள் வந்து கொட்ட போகும் வாரமாக இருக்குது. வார தொடக்கத்திலிருந்தே செலவுகள் குறைந்து வருமானம் அதிக போகும் ஒரு சூப்பரான வாரமாக இருக்க போகுது நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, வீண் செலவுகள் நிறைந்த வாரமாக இருக்கும். இந்த செலவெல்லாம் தேவையான அப்புறமா உட்காந்து பார்த்தோம்னா ஐயோ இதெல்லாம் ஏன் தான் நம்ம செலவு பண்ணோமோ அப்படின்னு யோசிக்க போகும் ஒரு வாரமாக இருக்கும். முதல் 2 வாரம் செஞ்ச செலவுகளை வந்து அடுத்த 2 நாள் அதை யோசித்து ஐயோ நம்ம வந்து வார தொடக்கத்தில் 2 நாள் செஞ்ச செலவுகள் வார இறுதியில் இதெல்லாம் தேவையான செலவு தானே, அச்சோ இது வேறு எதற்குன்னா செலவு பண்ணிக்கலாமே அப்படின்னு தோண போகும் ஒரு வாரமாக இருக்க போது. வீண் செலவுகள் நிறைந்த வாரம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களே வந்து பாசக்குறை, அதாவது என்னென்னா நினச்ச இடத்துலேருந்து பாசம் வரலன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு குறை தான். ஸோ அந்த பாசம் தன் மேலே கம்மியாக இருக்குன்னு கவலைப்படக்கூடிய ஒரு வாரமாக இருக்க போகுது தனுசு ராசி அன்பர்களுக்கு. என்னடா இது நம்ம மேலே பற்று கம்மியாக இருக்கே, அது உங்களோட மனப்பான்மையாகவும் இருக்கலாம். ஆனால் வந்து இந்த வாரம் உங்கள் திங்கிங் ஃபுல்லாமே அப்படி தான் இருக்கும். நம்ம மேலே பாசம் இல்லையோ, நம்ம மேலே அன்பு இல்லையோ, அக்கறை இல்லையோ அப்படிங்கிற மாதிரி நாள் போகும். வார இறுதியில் மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இருக்கும். மகர ராசி அன்பர்களே, வீண் அலைச்சல் நிறைந்த ஒரு வாரமாக இருக்கும். வார கடைசியில் வாரம் முதல்ல ஒரு நார்மலான நாளாக இருக்கும். இருப்பினுமே வந்து நடுவில் ஒரு இன்ப அதிர்ச்சி வந்து உங்களை வந்து மகிழ்விக்க போகும் ஒரு அற்புதமான வாரமாக இருக்கும் நம்ம மகர ராசி அன்பர்களுக்கு. கும்பராசி அன்பர்களுக்கு லாபம் நிறைந்த ஒரு வாரமாக இருக்கும். அதாவது இந்த பிஸ்னஸ் ஸ்லோவாக போயிட்டுருக்கும், இன்கம் இல்லாமல் இருந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் ஏதோ ஒன்று உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுற அளவு பிஸ்னஸ் கிடச்சி ரொம்ப அற்புதமான வாரமாக இருக்க போகுது நம்ம கும்பராசி அன்பர்களுக்கு. மீனராசி அன்பர்களே, இந்த வாரம் கொஞ்சம் தோல்வி நிறைந்த வாரமாக இருக்கும். புது முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். இறை நம்பிக்கையோடு நாளை தொடங்குங்க. இந்த வாரத்தில் புது முயற்சிகளோ இல்லை வந்து புது விஷயங்கள் ஈடுபடுவதை குறைப்பது நன்மையை தரும். 12 ராசிக்கு ராசி பலன், அதாவது வார பலன் சொல்லியாச்சு. இது வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு லைக் போட்டு பாருங்கள். அடுத்த விஷயம் என்னென்னா, நான் சொல்கிறது வந்து அக்யூரேட்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் சொல்லணும், கமெண்ட் பண்ணணும். யாருமே கமெண்ட் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. தயவு செஞ்சு வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னா கம்யூனிகேட் பண்ணுங்கள். நான் ஒவ்வொரு முறையுமே சொல்கிறேன், பட் யாருமே கம்யூனிகேட் பண்ண மாட்டீங்க. இருப்பினும் நன்றி, வணக்கம்.